இப்போ சர்ச்சில் கூடும்போது ஒரு பாட்டு பாடிடுவாங்க, ரெண்டு பாட்டு, சில சமயம் அரை மணி நேரம் பாட்டு பாடின பிறகு ஒருத்தர் ஜெபிக்க சொன்னால், இயேசுவே நீர் வாரும், நாங்கள் ஆராதிக்க வந்திருக்கிறோம், நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. அந்த ஜெபம் அறியாமையின் ஜெபம். ஆண்டவர் எதை சின்ன பிள்ளை அறியாமல் ஜெபிக்குதுன்னு அவர் அமைதியாக இருக்கிறார். உண்மை என்ன தெரியுமா? நீங்கள் வந்து அப்படி ஜெபிக்க சொன்ன, ஆண்டவரே எங்கள் மத்தியில் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம்னு தான் சொல்லணும். நீர் வாருன்னு ஜெபிக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் இயேசு நமக்கு வார்த்தையில் வாக்கு கொடுத்தாரு, எங்கே ரெண்டு பேர் அல்லது மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடுகிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவில் நான் இருக்கிறேன் அப்படிதான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஐ ஆம் தேர், அங்கே இருக்கிறேன். இப்போ அப்போ ஒரு ஆலயத்தில் ஜெபிக்க கூடும்போது, ஒரு வீட்டில் ஜெபிக்க கூடும்போது, ஒரு கூட்டத்தில் ஜெபிக்க கூடும்போது இயேசுவின் நாமத்தினாலே ரெண்டு பேர் வந்துட்டா மூன்றாவது ஆளாக இயேசு அங்கே இருக்கிறாரு. அப்போது நீங்கள் அந்த இயேசுவை வாருன்னு கூப்பிடக்கூடாது. அப்போ என்ன சொல்லுவார்? நான் எப்போ வந்துட்டேன்ப்பா, நீ இப்போ கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிற, நான் வாக்கு கொடுத்துட்டேனே, ரெண்டு பேர் என் நாமத்தினால் எங்கே கூடினால் அங்கே இருப்பேன்னு சொல்லி. அப்போ ரெண்டாவது ஆள் சர்ச்சுக்குள்ளே வரும்போதே, ரெண்டாவது ஆள் இந்த மைதானத்தில் கூடும்போதே, ரெண்டாவது ஆள் இந்த வீட்டுக்குள்ளே ஜெபிக்க உள்ளே நுழைந்த போதே நான் வந்துட்டேன், நான் அங்கே தான் இருக்கிறேன். இப்போ நீர் வாருன்னு சொல்லக்கூடாது, எங்கள் மத்தியில் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரை துதிக்க வேண்டும். அதுதான் விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறவர். எங்கள் மத்தியில் நீர் இருக்கிறீர், நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அப்போ ஆண்டவரை துதித்து ஸ்தோத்தரிப்பதில் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம், நம்முடைய விசுவாசத்தை அதன் மூலமாய் வெளிப்படுத்துகிறோம் என்பதை நம்ம மறந்துடக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம்.